Welcome to learning corner. பழமொழி நானூறில் இருக்கக்கூடிய நானூறு பழமொழியை தினம் ஒரு பழமொழியாக பார்த்துட்டு வரோம். இது வரைக்கும் எண்பது பழமொழியை ஷார்ட்ஸாக போட்டிருக்கோம், எழுபது பழமொழியை ரிவைஸ் பண்ணியிருக்கோம். அடுத்த பத்து பழமொழியை ரிவிஷன் பார்ப்போம். பைங்கரும்பு மென்று இருந்து பாகு செயல். இதுக்கான பொருள் தர்மத்தால் மோட்சம். ஒரு பசுமையான கரும்பை அந்த நேரத்துக்கு தின்றுவிட்டு அதுக்கப்புறமா பின்னர் பயன்படுமாறு அதை பாக காய்ச்சி வெள்ளைக்கட்டியாக மாற்றி நம்ம வந்து இன்புறுவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் அறிவில் சிறந்து இருக்கிறவங்க பெருஞ்செல்வத்தை பெறணும். அது வந்து நம்ம இந்த பிறவியில் இல்லாமல் மறுபிறவியிலும் நமக்கு இன்பம் தரணும்னா அதுக்கான அறம் முதலியவற்றை செயல்களெல்லாம் செஞ்சு சேகரித்து வச்சுக்கணும் அப்படின்றத தான் பைங்கரும்பு மென்றிருந்து பாகு செயல். அதாவது தர்மத்தால் மோட்சம். இப்போ செய்யக்கூடிய தர்மம் தான் பிற்காலத்தில் நமக்கு அந்த வெள்ளைக்கட்டி போல அந்த காலத்தில் இன்பம் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்தது பேதைக்கு உரைத்தாலும் தோன்றாத உணர்வு. இதுக்கான பொருள் பேதைக்கு உணர்வு வராது. பூக்கிற காலத்தில் கூட காய்விடாத பாதிரி முதலியான மரங்கள் வந்து உலகத்தில் இருக்குது. அது போல தான் வயதில் முதுமை பெற்றாலும் நன்மை தீமைகளை பற்றி அறியாதவங்களும் இருக்கிறாங்க. இன்னொன்று, விதைத்தாலும் முளையாத விதைகளும் இருக்குது. அது போல தான் நம்ம பேதைக்கு எவ்வளோ முயற்சி கருத்தெல்லாம் எடுத்துக்கொண்டு ஒரு பேதைக்கு உணர்வு கொண்டு வரணும்ட்டு எடுத்து சொன்னாலும் அவங்களுக்கு அந்த உணர்வுன்றது வராது. அதை தான் பேதைக்கு உரைத்தாலும் தோன்றாத உணர்வு, அதாவது பேதைக்கு உணர்வு வராது. அடுத்தது பெரும்பழியும் பேணாதார்க்கு இல், பழிக்காரன் பழிக்கு அஞ்சான். முள்ளுக்கு அஞ்சாம காலை வந்து உராய்த்து தரையில் படுற மாதிரி உராய்த்து நடப்பவர்களுக்கு முள் தைத்தாலும் எந்த ஒரு வருத்தமுமே இருக்காது. அது போல தான் பழிக்கு அஞ்சாதவனுக்கு பழி வருதே அப்படின்ட்டு எந்த ஒரு கவலையுமே இருக்காது அப்படின்றது தான் பெரும்பழியும் பேணாதார்க்கு இல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான பொருள் பழிக்காரன் பழிக்கு அஞ்சான். அடுத்தது பெரியாரை சார்ந்து கெழியிலார் இல், பெரியவரை சார்ந்து பயனடைதல். ராமன் கூட விபீஷணன் வந்து நின்னதுனால தான் இலங்கைக்கு அரசராக அவரை நியமிச்சார். அது போல தான் வலிமை உடையவரை சார்ந்து நின்றால் பகையை ஒழித்து தன்னோட செயலையும் முடித்து பயன்பெறலாம் அப்படின்றத பெரியாரை சார்ந்து கெழி இயலார் இல், அதாவது பெரியாரை சார்ந்து பயனடையாதவர் இருக்கவே மாட்டாங்க அப்படின்றத தான் பெரியாரை சார்ந்து பயனடைதல்னு சொல்கிறாங்க. அடுத்தது பெரியவாம் ஆற்றவும் முன்கை நெடியாருக்கு தோள். இதுக்கான பொருள் மனம் தளர்ச்சி கூடாது. மனம் தளர்ச்சி இல்லாமல் ஒரு விஷயத்தை செஞ்சோன்னா எப்படிப்பட்ட காரியத்தையும் செய்து முடிக்க முடியும். இதை அதாவது முன்கை நீளமாக இருந்துச்சுன்னா இயல்பாகவே அந்த தோலும் வலிமையாக இருக்கும். அது போல தான் மனம் தளர்ச்சி இல்லாமல் ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த காரியம் வெற்றி அடையும் அப்படின்றத தான் பெரியவா மாற்றமும் முன்கை நெடியாருக்கு தோள் அப்படின்றத மனம் தளர்ச்சி கூடாது என்ற பொருள் உணர்த்துது. அடுத்தது பெரிது உக்கோடி காட்டிவிடும், பொறுப்பில்லாத செயல் அழியும். தம்மோட வேலையை தாமே செய்யாமல் சோம்பேறித்தனப்பட்டு அந்த வேலையை செய்ய துணிவே இல்லாதவங்க கிட்ட அந்த வேலையை விட்டால் அந்த செயல் வந்து விரைவாகவே கெட்டு அழிஞ்சிரும். இதை தான் பெரிது உக்கோடி காட்டிவிடும், அதாவது பொறுப்பில்லாத செயல் அழியும்னு சொல்கிறாங்க.
அடுத்தது பெரிதகழின் பாம்பு காண்பாரும் உடைத்து பெற்றதனால் மகிழ்க. இதுக்கு என்ன பொருள்னா, ஒரு பாம்பு புற்றை ஒரு அளவுக்கு தான் தோண்டணும், அதுக்கு மேலே தோண்டுனா பாம்பு வந்துடும், அதாவது நமக்கு ஆபத்து வந்துடும். அது போல தான் நம்ம உறவினர்களாகவே இருந்தாலும் நம்ம நண்பர்களாகவே இருந்தாலும் அவங்க ஒரு சில உதவி செய்கிறாங்கன்னா அந்த உதவியோடு நிறுத்திக்கணும். அதை மீறி பேராசைப்பட்டால் அது நமக்கு ஆபத்தில் தான் முடியுன்றது தான் பெரிதகழின் பாம்பு காண்பாரும் உடைத்து பெற்றதனால் மகிழ்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே ஆசைப்பட வேணாம். அடுத்தது பெய்யுமாம் பெய்யாதெனினும் மழை தமரே உதவுபவர்.
இந்த காலத்தில் மழை பெய்யலைனாலும் அடுத்த ஒரு காலத்தில் மழை பெய்யும். அது போல தான் இந்த காலத்தில் நமக்கு உதவலைனாலும் ஆபத்து காலத்தில் நம்மளோட உறவினர்களானவங்க உதவுவாங்க. இதில் தமர்னா உறவினர்னு அர்த்தம். இதை தான் பெய்யுமாம் பெய்யாதெனினும் மழை, அதாவது தமரே உதவுபவர் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தது பெண் பெற்றான் அஞ்சான் இழவு அரசருக்கு எளிது. ஒரு அரசருக்கு தான்கிட்ட கொடை கேட்டு வரவங்களுக்கு ஈஸியாக வந்து எல்லா பொருளையும் கொடுத்துருவார். அது அவருக்கு புகழை தான் தரும். அது வந்து பொருட்செலவாகுதுன்னு நினைக்க மாட்டார். எது போலனா ஒரு பெண்ணை இன்னொரு வீட்டுக்கு அனுப்பும் போதோ இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய மனைவியாக இருக்கட்டும் மகளாக இருக்கட்டும் அவங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய பொருட்செல்வத்தை ஒரு செலவாக யோசிக்க மாட்டாங்க அப்படின்றதையும் உவமையாக சொல்லியிருக்காங்க.
அடுத்தது பூவோடு நாரியைக்குமாறு பூவும் பெரியாரும். பூவோடு வைக்கிற நாரும் மணக்கும்ட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பெரிய பண்பு உடையவங்க, நல்ல பண்பு உடையவங்க கூட சிறுமையானவங்க சேரும்போது இயல்பாக அந்த பெரிய பண்புகள் இவங்களோட வந்து சேரும். இதை தான் பூவோடு நாரியைக்குமாறு பூவும் பெரியாரும்னு சொல்கிறாங்க.
இது வரைக்கும் எண்பது பழமொழியை ஷார்ட்ஸாக போட்டு அதை ரிவைஸும் பண்ணிட்டோம். மறக்காம அதை பார்த்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா LEARNING CORNER-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.